Love you, thank you. நீங்கள் அஸ்வத் சொன்ன மாதிரி நீங்கள் எழுதின எல்லா வார்த்தையும் தான் டிக்கெட்டாக மாறி இருக்கு. இந்த ப்ராசஸ் ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அஸ்வத் ஒரு ஐடியா, ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வரும்போது அது இன்னும் புஷ் பண்ணலான்னு தோணுதுக்கு காரணம் வந்து Ashwath was open to it and Ashwath is a brilliant writer. So நாங்கள் புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு 1 இயர் போச்சு. இதில் என்ன ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம்னா, அந்த டைமில் எங்ககிட்ட காசு இல்லை.
சுத்தமாக இல்லை, இவன்கிட்டயும் இல்லை, மூணு பேரும் பேங்க்ரப்ட்.
அதை ஆமாம்.
இப்போவும் இல்லை.
ஸோ அதையும் தாண்டி நாங்கள் வந்து வெறும் கனவை மட்டும் வச்சு உழைச்சிக்கிட்டே இருந்தோம். எங்கள் 4 ஏஸ்ன்னு சொல்லுவோம், 3 பேர் ஏஸ், 4th ஏ ஏப்ரஹாம்.
ஏப்ஸ்.
ஸோ அவர் வந்து க்ரியேட்டிவ் ப்ரொடியூசர். ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், நான் அவர்.
ஸோ அந்த ப்ராசஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அது திருப்பி கிடைக்குமான்னு எனக்கு தெரில. அந்த ஒரு ஷேப் கிடச்சப்புறம் தான் டெல்லி பாபு சார் கிட்ட எடுத்துகிட்டு போனோம். ஸோ இது வந்து அதுக்கப்புறம் டெல்லி பாபு சார் மாதிரி ஒரு நேமும் ஒரு எக்ஸ்பர்டீஸும் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஷேப் கிடச்சிது ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ இது எந்த வகையிலையுமே ஃப்ளூக்கான ரெக்கக்னிஷன் இல்லை. இது எல்லாமே நிறைய உழைப்பு உள்ளே போயிருக்கு. அதுக்கு ஏன்னா இன்னொரு பர்சனலாக thank you சொன்னால் அபிக்கு தான். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது ஞாபகம் இருக்கு, 12th standard board, எங்கள் அம்மா ஒரே ஒரு லெட்டர் எழுதுனாங்க அபிக்கு. அபி வந்து இன்ஜினியரிங் ஹாஸ்டலில் இருந்தால், நேற்று அதை பற்றி பேசிட்டு இருந்தோம். ஒரு லெட்டர் என்ன எழுதுனாங்க அப்படின்னா, ஏதாவது பண்ணுமா, அவன் வந்து ஃபெயில் ஆகிற மாதிரி இருக்கான், வந்து ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு போ அப்படின்னு லெட்டர் எழுதுனாங்க. அப்போது ஹாஸ்டலில் லீவ் போட்டுட்டு ஒரு வாரம் வந்து நல்லா கொட்டி கொட்டி சொல்லி கொடுத்து என்னை பாஸ் பண்ண வச்சா. ஸோ திருப்பி அதே மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு ஒன்று பண்ணணும், ப்ரொடியூஸ் பண்ணலாமா அப்படின்னு நானும் ஏப்ஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தோம், கண்டென்ட்டும் தேடிட்டு இருந்தோம். அப்போ அபி வந்தா, அவரோட பிஸ்னஸை சைடில் வச்சுட்டு வந்து இதை எக்ஸிக்யூட் பண்ணான். So thank you B.
ஓ, ஆக்சுவலாக திடீர்னு நான் தம்பி வந்து ஸ்டேஜ்லேயே நல்ல விஷயம் சொல்லும் போது ரொம்ப புதுசாக இருக்குது. But so
But நாங்கள் ரெண்டு பேருமே யாருக்கு மிகப்பெரிய thank you சொல்லணும்னா டெல்லி பாபு சார் எங்களை நம்பினதுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றும் எதுவும் பெருசாக ப்ரொடியூஸ் பண்ணலை, எதுவும் இல்லை. ஸோ டெல்லி பாபு சார்னு வந்து நம்பினார், ஃபுல் ட்ரஸ்ட் இந்த சின்ன டீம் மேலே நம்பினார்.
full trust. Yes,
so தயவு செஞ்சு give him a big round of applause.
a very honest, straightforward. So it was a great experience working with Axis, and thank you, Shakti sir.
Sakthivel அண்ணா, எனக்கு ரொம்ப நாள் கனவு உங்களோட ஒர்க் பண்ணோம் அப்படின்னு.
நீங்கள்
ஸோ எனக்கு அது பூர்த்தி அடைஞ்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் இந்த சைஸ் ஆஃப் பட்ஜெட்டுக்கு, இந்த சைஸ் ஆஃப் ஹீரோக்கு நானே சொல்கிறேன், யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணீங்க. So thank you very much, thank you. இன்னொன்று சஞ்சய் வாதுவா சாருக்கும் thank you. Overseas 200 screens release பண்ணார். ஸோ மிகப்பெரிய ஒரு, ஏன்னா நிறைய பேர் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்ராடில் இருக்கிறவங்க எல்லாருமே படத்தை பார்த்தாங்க.
கரெக்ட்.
இதுக்கு முன்னாடி படம்லாம் வெயிட் பண்ணுவாங்க, இல்லைனா அது நெட்டில் அப்படி போவோம். இது எல்லாருமே தியேட்டரில் போய் பார்த்தாங்க. அந்த ரீச் கொடுத்ததுக்கு thank you very much, thank you.
ஆமாம், டெஃபினெட்லி. அண்ட் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்க்கும்போது மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. அந்த எல்லாம் கை தட்டும் போது ஒரு ரொம்ப சரியலான ஃபீலிங். என்னடா நம்ம அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸ்பெஷலி அந்த சொன்னா புரியாதுக்கெலாம் வந்து தேட்டரே அதிர்ந்துருச்சு. அந்த அளவுக்கு மக்கள் என்ஜாய் பண்ணி பார்க்குறத நினச்சா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்ஃபேக்ட் ஓ யா, அது வந்து 9th டிராஃப்டில் தான் இருந்துச்சு அந்த டயலாக். அதுக்கப்புறம் ஆனால் நீ அதை கிராக் பண்ணிட்ட வெறித்தனமாக. அதுக்கப்புறம் அவ்வளோ மெசேஜஸ், பர்சனல் மெசேஜஸ், எனக்கு இந்த படம் பார்த்தோன்னே அவ்வளோ ஹோப் கிடச்சிருக்கு. நாங்கள் டிவோர்ஸ் பண்ணலான்னு இருந்தோம், ஆனால் இந்த படத்தை பார்த்தோன்னே we think we can still maybe give it a shot. அந்த மாதிரி மெசேஜஸ்லாம் பார்க்கும்போது என்ன தான் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு மீனிங்ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வருது. இந்த படம் அவ்வளோ பேர் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி அங்கே ஒரு வாய்ஸ் நோட், I think கும்பகோணம்லேருந்து ஒரு வாய்ஸ் நோட், அதை நம்ம ப்ளே பண்ணலாமா? பண்ண போகிறீங்களா இப்போ? அதை கேளுங்க, அதை கேட்டு.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கும் நிறைய மெசேஜஸ் வந்தது, இந்த மாதிரி படம் நல்லாயிருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. இந்த மாதிரி இமோஷ்னலாக இவ்வளோ மெசேஜஸ் எனக்கு வந்ததே இல்லை. நேற்று ஒரு ப்ரொமோஷன் இன்டர்வியூ போகும்போது அந்த கேமராமேன் டக்குன்னு ஓடி வந்து கை கொடுத்துட்டு, thanks தலைவா, படம் முடிச்சுட்டு நான் ஒரு மணி நேரம் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசினேன் அப்படின்னாரு. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் ஒரு படம் கொடுக்க முடியும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Again, thank you all. இப்போ I think we'll just play the audio. Thank you so much everyone for supporting the film. And Meena, I'd like to thank D1, Suresh Chandra sir, Rekha and Nassar sir, Durai and Moti. அவங்க பயங்கரம் ப்ரில்லியண்ட்டாக எந்த ஐடியா சொன்னாலும் முடியாதுன்னு சொல்லாமல் இந்த படத்தை எடுத்துகிட்டு போய் சேர்த்துருக்காங்க. Uptown ideas, Thangam, Janhvi, Anirudh and Theo, thank you guys for everything.
Thangam
எடுக்கிறத விட அதை போய் ரீச் பண்ணுறது ரொம்ப it's very very important. Thank you all.
and
அடுத்தது கொஞ்சம் இன்னும் ரெடி ஆகும். அடுத்தது கூப்பிட்டுட்டு அது
Okay, அடுத்தது முடிச்சுட்டு okay, thank you.
okay, thank you sir.
Okay.
Hi அண்ணா, வணக்கம் அண்ணா. இங்கே நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம்ண்ணா. என் பேர் மணிகண்டன் பேர். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, எல்லாரும் லவர்ஸ் கூட படம் பார்ப்பாங்க. நான் வந்து என் ஒய்ஃபை அழைச்சிட்டு என் பையனை அழைச்சிட்டு போனேன். Ashok Selvan சார் படம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு போனோம். டாப் டு எண்டு வரைக்கும் பிச்சிட்டிங்கண்ணா, சத்தியமாக சொல்கிறேன். இன்ட்ரோலாம் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஆஹா, இந்த மாரி ஒரு லைஃப் எனக்கு கிடைச்சிடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்ட்ரோவுக்கு அப்புறம் லாஸ்ட்ல எண்டுக்கு வந்து அழுதுட்டேன் நான். இப்போ இருக்கிற லைஃப்பை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். நான் உங்கள் படத்தை பார்த்து நான் நிறையா கற்றுக்கிட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி படம் நீங்கள் தைரியமாக நம்பி எடுங்க.
எங்க ஃபேமிலி எல்லாருமே வந்தோண்ணே. முக்கால்வாசி நாங்கள் வந்து இங்கே நாங்கள் கும்பகோணம் பரணிக்கா தேட்டர் அவங்கள தானே போய் பார்த்தோம். ஃபேமிலி எல்லாருமே அழுதுகிட்டு வெளில வராங்க. அவ்வளோ சந்தோஷமா மன நிம்மதியாக ஒரு படம் பார்த்துட்டு வெளில வந்த மாதிரி இருந்துச்சுண்ணே. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்த producer, director plus Ashok Selvan அண்ணன், Ritika Singh, அந்த இன்னொருத்தவங்க அந்த கண்ணாடி போட்டு ஸ்பெக்ஸ் போட்டு ஒரு அண்ணன் படத்தில் கேரக்ட் பண்ணியிருந்தாங்க, Ashok Selvan ஃப்ரெண்டா, அவங்க பேர் எனக்கு டக்குன்னு வரல வாயில. எல்லாருமே பிச்சுட்டிங்கண்ணா.
Sha Ra,
அவங்களாம் ஒரு அடல்ட் காமெடி இதாகவே நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் இதுலலாம் வேற மாதிரிண்ணா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள ஒரு லவ் வேற மாதிரி பிச்சுட்டீங்க. இந்த மாதிரி படமா நீங்க தைரியமா எடுங்கண்ணா. ரொம்ப சொல்றேன், என்ன மாதிரி இன்னும் நிறைய பேரே ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணிட்டு தானே எல்லாரும் வெளில வந்தோம். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்ப வச்ச இந்த பிரசாந்த் அண்ணனுக்கும்.
Thank you, thanks.
thank you, thanks.
So அடுத்தது டெக்னீஷியன்ஸ்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த படத்தோட பெரிய பில்டிங் பிளாக்காக இருந்தது வந்துட்டு இந்த படத்தில் கேரக்டர் ரோல் ப்ளே பண்ண 3 பேர். எம்எஸ் பாஸ்கர் சார், அவரோட சீனை வந்து இப்போ எல்லாருமே கொண்டாடுறாங்க. சிங்கிள் ஷாட், அவர் எட்டு தோக்கட்டாக்கள் எப்படி பண்ணியிருப்பாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்காக அசோக்காக வந்து பண்ணி கொடுத்தாரு. தங்கமான மனசு. அது படம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அவங்க அப்பா கஷ்டப்பட்டு வந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ எம்எஸ் பாஸ்கர் சார் மேடைக்கு அனுப்புகிறேன். அப்புறம் கஜராஜ் சார் வந்துட்டு எல்லா வீட்லேயும் இருக்கிற பேஷனாக இருக்க பசங்களோட அப்பாவை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணார். அண்ட் அவர் சொல்கிற ஒரு டைலாக் இருக்கும், அது பயங்கரமாக இதுவாச்சு. கஜராஜ் சாரை மேலே கூப்பிட்றேன். ஸோ அதுக்கப்புறமா உனக்கு சொன்னால் புரியாது மச்சான் டைலாகோட ஸ்டார், இந்த படத்தோட அவர் வந்து பெரிய கேரக்டர் ஆர்டிஸ்ட், பெரிய நடிகை. இப்போ தான் அவருக்கான இது நான் ப்ராமிஸ் பண்ணதை அவருக்கு கொடுத்துருக்கேன். அந்த படத்தில் இன்னும் பெரிய இடங்கள் போவார். Sha Ra, இவங்க 3 பேரையும் மேடை கிடப்பார்.
இந்த படத்தை வெற்றி படமாக்கிய பிரஸ்காரங்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் தமிழ் பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அசோக்கும் அபியும் வீட்டுக்கு வந்து இந்த படத்தில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அபி அசோக் கூட இது ரெண்டாவது படம் எனக்கு. ஃபஸ்ட்டு பிரியதர்ஷன் சார் படத்தில் நடித்த இந்த படம். அவங்களாம் யார்? என் குழந்தைகள். என்னை வந்து கேட்கும்போது நான் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்? அதே மாதிரி சுல்தான் படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கும்போது தான் அஸ்வத் வந்து என்கிட்ட கதை சொன்னாப்புல. ஒரு 4 லைன் போதும்.
எனக்கு வந்து கதையை வந்து ஸ்கிரிப்டை நீ மெயில் அனுப்பு, பெயில் அனுப்பு, இதெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை. சொல்கிறத கேட்குறது தான். அதே மாதிரி தான் என் மகன் ஸ்ரீ கணேஷ் வந்து என்கிட்ட கதை சொன்னாப்புல, அப்பா ஒரு துப்பாக்கி காணாமல் போகுது, அதில் 8 தோட்டம் இருக்குது, அது வெடிக்குது, அது உங்கள் கையிலேருந்து தான் வெடிக்குது, ஒரு ஒரு குண்டு போகும்போது ஒரு ஒரு கதை, ரைட் ஓகே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நரேஷன். ஷூட்டிங் போயிருக்கும் பொழுதும் வந்து எனக்கு அது ஷூட்டிங் போன மாதிரியே தெரியல. உண்மையிலேயே வந்து ஒரு ஜாலி ட்ரிப்புக்கு போன மாதிரி தான் இருந்தது. அது ரொம்ப அற்புதமாக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருந்தது. அந்த படத்தை நான் இப்போ முந்தா நாள் தான் பார்த்தேன். ஜனங்க எல்லாருமே ரொம்ப ரசிக்கிறாங்க. சொன்னால் புரியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான டைலாக்கு. அது காதலிப்பது தவறில்லை, அந்த காதலை சரியான நேரத்தில் சொல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்றத இந்த படத்தில் வந்து நல்லா சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு திரைக்கதை. எல்லாருமே நடித்தவர்கள் எல்லாருமே ரொம்ப அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ். எனக்கும் அதில் நடிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. அது அம்மாவை பற்றி பேசுகிறதுக்கு, எங்கள் ஊரில் பாத்ரூம் கிடையாது அப்படின்னு பேசிக் நீட், அதெல்லாம் அது இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு சீன் ஒரே ஷாட்டில் எடுத்துக்கலாம் அப்படின்றது கம்போஸ் பண்ணாங்க. நல்லா இருந்தது. படம் பெரிய வெற்றி படமாக இருப்பதில் எல்லோருக்கும் எப்படி சந்தோஷமோ அதே போல் எனக்கும் மிகப்பெரிய சந்தோஷம். இதே மாதிரி அஸ்வத் வந்து அடுத்தடுத்து வெற்றி படங்களாக கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நீங்கள் தான் காரணம். அதாவது பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலைன்னா படம் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அதனுடைய வெற்றியை வந்து இவ்வளோ ஈஸியாக கொண்டாட முடியாது. அதுக்கு மிகப்பெரிய காரணம் முன்னாடி அமர்ந்திருக்கு நீங்கள் தான். இதில் எனக்கு நடிக்க வாய்ப்பளித்த டைரக்டருக்கு முதல் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இவர் சேது அண்ணன் தான் என்னை கூப்பிட்டார். மேனேஜர் ஏபியாக இருக்கார் சேது, அவர் தான் ஃபஸ்ட்டு என்னை ரெக்கமெண்ட் பண்ணார். அதுக்கப்புறம் டைரெக்டாக நான் பார்க்கவே இல்லை, ஃபோனில் தான் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு சார் இதெல்லாம் நடிக்கணும்னாரு. வந்து சக நடிகர்கள் Ashok Selvan பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அதுக்கு முக்கிய காரணம் producer sir, Access Film Factory சாரை பற்றி, டெல்லி பாபு சாரை பற்றி சொல்லவே வேணாம். அவர் வந்து சிறந்த படங்களாக தான் இன்றைக்கி வரையும் கொடுத்துருக்காரு. எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, அவருடைய ப்ரொடக்ஷனில் இந்த படம் வரையும் 5 படம் பண்ணிட்டேன் நான். ஆரம்பத்துலேருந்தே அவர் வந்து என்னை எல்லா படத்துக்குமே கூப்பிட்டுருவார். ரொம்ப மிகப்பெரிய நன்றி அவருக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். பட் இன்னும் இன்னும் இந்த படம் வந்து எனக்கு மதுரையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, படம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குன்ட்டு. கதைக்களம் நல்லா இருந்தால் இன்றைக்கி நிச்சயம் ஜெயிக்கலாம். அது வந்து இன்னொரு படம் இது ஒன்று ப்ரூஃப் பண்ணியிருக்கு. கதைக்களத்தில் இந்த டைரக்டரும் காம்ப்ரமைஸ் பண்ணலைன்னா நிச்சயம் வெற்றி படமாக அமையும். இதில் நடித்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பாராட்ட வேண்டிய படம் பாராட்ட வேண்டியது. அது சாரெல்லாம் சொல்லவே வேணாம். Ashok Selvan ட்ட நான் Ashok Selvan அப்பாவை பண்ணியிருக்கேன். உண்மையிலே அப்படி தான் பண்ணிக்கிட்டோம் நாங்களும். டைரக்டர் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டயலாக் வேறு கொடுத்தாரு. இன்றைக்கி அது வந்து பெருசாக பேசப்படுது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு நிமிஷம், நான் டில்லி பாபு சாரை பற்றி சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ரொம்ப வெரி, நான் இன்றைக்கி தான் அவரை ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். ஷூட்டிங்கில் கூட வந்து அவர் நான் ஷார்ட்டில் இருக்கும்பொழுது வந்திருப்பார் போயிருப்பார்னு நினைக்கிறேன். நான் பார்க்கல, இன்றைக்கி தான் பார்க்குறேன். ரொம்ப very all the very best sir, God bless you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து மச்சான் லவ் யூடா. நிறையா அதான் அந்த வீடியோலாம் ஆடியோலாம் கேட்டேன். எனக்கு நிறையா எமோஷனான விஷயங்கள்லாம் இந்த படம் மூலமாக நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஊரில் எல்லாருமே நம்மளை மதிக்கும் போது ஒரே ஒரு பீஸு மட்டும் மதிக்காமே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு எங்கள் அப்பா. அதாவது எல்லோரும் ஃபோன் போட்டு பேசுவாங்க, உங்கள் பையன் நல்லா நடிக்கிறான், ஆ ஆ ஆ ஆ இப்படியே தான் போயிட்டுருப்பார். ஸோ oh my kadavule படத்துக்கு எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். கட்டி பிடிச்சி அழுதுட்டார். அந்த அந்த டேபிளில் உக்காந்துருப்பேன், அந்த ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருக்க சீனில் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயமா இருந்துச்சு. அடுத்து என் ஒய்ஃப் வந்து இங்கே சென்னையில் பார்க்க முடியலை, அவள் ஊரில் பார்த்தா. அவள் ஃபோன் போட்டு எம்மா எப்படி படம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டேன். என் மனசில் இருக்க குமுறலெல்லாம் அஸ்வத் படம் எடுத்து வச்சுருக்கான், தேங்க்யூன்னு சொல்லுங்க அப்படின்னா. ஸோ ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு நான் ஃபஸ்ட்டு இந்த மீசை முறுக்கு படத்தில் இன்ட்ரோவானப்போ அது கொஞ்சம் ஒரு அனிமேட்டட் கேரக்டர் மாதிரி தான் நான் நடித்தேன். ஸோ அந்த இது கொஞ்சம் ஹிட் ஆனோனையும் எனக்கு வர ரோல் எல்லாமே அனிமேட்டட் கேரக்டராகவே வந்துச்சு. இப்போ நிறைய ரிவ்யூவில் கூட இவர் வந்து அனிமேட்டட் கேரக்டர் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருப்பார், இப்போ இந்த படத்தில் தான் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு. எனக்கு இப்போ தான் நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி பண்ண படத்தெல்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணதுனால தான் ஏதோ ஓரளவு நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பி மச்சான், நான் சொன்னது நடந்துச்சா? ஓகே. அபி அண்ட் அபி ரொம்ப என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு இந்த ரோலை கொடுத்ததுக்கு. இந்த ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கடவுள் கிரேஸ் எனக்கு அமைஞ்சிச்சு.
நிறைய நிறைய அதை போதுண்டா நிப்பாட்டுங்கடா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ கால்ஸ், அவ்வளோ மெசேஜஸ். அதில் நிறைய பேர் வந்து இந்த படம் பார்த்தா எக்ஸெல்லாம், அதாவது பிரிஞ்சவங்கெல்லாம் ஃபோன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பையன் ஃபோன் போட்டு என் எக்ஸ் எனக்கு கால் பண்ணிட்டாங்க அந்த படத்தை பார்த்து அப்படின்னு சொன்னால் ரொம்ப பொறாமையாக இருந்துச்சு. நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எவனும் பண்ண மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வச்சான். டேய் தெலுங்கு ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. முக்கியமாக ப்ரெஸ் பீப்புள்ஸ் ரொம்ப நல்லா எல்லாரையும் பாராட்டி எழுதுனதுக்கு. நீங்கள் எழுதுறதுல தான் வந்து அடுத்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஊக்கமே வருது. எனக்கு ஒரு ஃப்ளோவாக பேச தெரியாது, இருந்தாலும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.